நம்ம இந்த வீடியோவில் two way valve and three way valve பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பிஐசிவியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த video. Room temperature set point reach ஆகிடுச்சுன்னா picv close ஆகி கூலிங் காயிலில் வாட்டர் ஃப்ளோ ஸ்டாப் ஆகிடும்னு லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். picv valve close ஆன பிறகு பம்ப் தொடர்ந்து ரன்னிங்கில் இருக்கிறதுனால சில்டு வாட்டர் பைப்லைனில் ப்ரெஷர் அதிகமாகும். அதிகமாகக்கூடிய ப்ரெஷரை two way valve and three way valve எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். டூ வே வால்வுங்கிறது ஒரு இன்லெட் வே அண்ட் ஒரு அவுட்லெட் வே இருக்கிற வால்வ் தான் two way valve. Two way வால்வில் valve close ஆகிடுச்சுன்னா வாட்டர் ஃப்ளோ ஸ்டாப் ஆகிடும். திரும்ப எப்போ வால்வ் ஓப்பன் ஆகுதோ அப்போ தான் வாட்டர் ஃப்ளோ ஸ்டார்ட் ஆகும். த்ரீ வே வால்வுங்கிறது ரெண்டு இன்லெட் அண்ட் ஒரு அவுட்லெட் இருக்கும், இல்லைனா ரெண்டு அவுட்லெட் அண்ட் ஒரு இன்லெட் இருக்கும். ஒரு இன்லெட் அண்ட் ரெண்டு அவுட்லெட் இருக்கிற த்ரீ வே வால்வ்ல ஒரு அவுட்லெட் க்ளோஸ்ல இருந்துச்சுன்னா இன்னொரு அவுட்லெட் ஓப்பன்ல இருக்கும். ஓப்பன்ல இருக்கிற அவுட்லெட்டை க்ளோஸ் பண்ணனா க்ளோஸ்ல இருக்கிற அவுட்லெட் ஓப்பன் ஆகும். ரெண்டு இன்லெட் அண்ட் ஒரு அவுட்லெட் இருக்கிற த்ரீ வே வால்வ்ல ஒரு இன்லெட் க்ளோஸ்ல இருக்கும்போது இன்னொரு இன்லெட் ஓப்பன்ல இருக்கும். ஓப்பன்ல இருக்கிற இன்லெட்டை க்ளோஸ் பண்ணும்போது க்ளோஸ்ல இருக்கிற இன்லெட் ஓப்பன் ஆகும். இதுதான் two way valve and three way வால்வ்க்கு உள்ள வித்தியாசம். ஒரு த்ரீ ரூம்ஸ் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ரூம்க்கும் ஒரு ahu எடுத்துக்கலாம் and three secondary pump and ஒரு சில்லர் எடுத்துக்கலாம். இப்போ ஏஹெச்யூல two way valve install பண்ணலாம். இந்த மூணு பம்பும் சில்லர்ல இருந்து ஏஹெச்யூக்கு வாட்டரை அனுப்பிக்கிட்டே இருக்கும். இதோட ப்ரெஷரை டென் பார்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ ரூமோட டெம்பரேச்சர் செட் பாயிண்ட் ரீச் ஆகிடுச்சுன்னா அந்த ரூமோட ஏஹெச்யூல இருக்கிற picv valve close ஆகிடும். பிஐசிவில two way valve install பண்ணியிருக்கிறதுனால ஏஹெச்யூக்கு போகிற வாட்டர் ஸ்டாப் ஆகிடும். ஆனால் இந்த மூணு பம்பும் தொடர்ந்து வாட்டரை அனுப்பிக்கிட்டே இருக்கிறதுனால பைப்லைனில் ப்ரெஷர் அதிகமாகும். பைப்லைனில் ப்ரெஷர் அதிகமாகும் போது பைப்லைனில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற ப்ரெஷர் சென்சார் பம்போட விஎஃப்டிக்கு சிக்னல் அனுப்பும். உடனே விஎஃப்டி ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி பம்போட ஸ்பீடை கம்மி பண்ணி டென் பார் ப்ரெஷரை பைப்லைனில் மெயின்டைன் பண்ணும். ஏஹெச்யூவில் two way valve use பண்ணியிருந்தா பம்பில் கண்டிப்பாக விஎஃப்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா two way valve open and close பண்ணும்போது விஎஃப்டி பம்போட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணும்.
இது மூலமா பைப்லைன்ல கான்ஸ்டன்ட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ ஏஹெச்யூல த்ரீ வே வால்வை இன்ஸ்டால் பண்ணலாம். த்ரீ வே வால்வை எப்போ ஒரு ஏஹெச்யூல இன்ஸ்டால் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். பம்ப்ல விஎஃப்டி யூஸ் பண்ணாம டைரக்டா எலக்ட்ரிக்கல் பவர் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா த்ரீ வே வால்வை ஏஹெச்யூல யூஸ் பண்ணுவாங்க. டைரக்ட் எலக்ட்ரிக்கல் பவரை யூஸ் பண்ணும்போது பம்போட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியாது. பம்ப் கான்ஸ்டன்ட் ஸ்பீட்ல ரன்னிங்ல இருக்கும். த்ரீ வே வால்வோட பேசிக் ஸ்ட்ரக்சரை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். த்ரீ வே வால்வ்ல ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒன்று ஒரு இன்லெட் அண்ட் ரெண்டு அவுட்லெட் வால்வ் உள்ளது. இன்னொன்று ரெண்டு இன்லெட் அண்ட் ஒரு அவுட்லெட் வால்வ் உள்ளது. பட் ஏஹெச்யூல ரெண்டு இன்லெட் அண்ட் ஒரு அவுட்லெட் இருக்கிற வால்வ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு இன்லெட் அண்ட் ஒரு அவுட்லெட் இருக்கிற த்ரீ வே வால்வை ஏஹெச்யூல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். த்ரீ வே வால்வ் ஓட அவுட்லெட் ஏஹெச்யூட ரிட்டர்ன் லைன்ல கனெக்ட் பண்ணியிருக்கும். ஒரு இன்லெட் கூலிங் காயிலோட அவுட்லெட்லையும் அண்ட் இன்னொரு இன்லெட் ஏஹெச்யூட சப்ளை லைன்லையும் கனெக்ட் பண்ணியிருக்கும். ரூம்ல டெம்பரேச்சர் செட் பாயிண்ட்டை ரீச் பண்ணின பிறகு picv க்ளோஸ் ஆகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இன்லெட் வால்வ் க்ளோஸ் ஆகும்போது இன்னொரு இன்லெட் வால்வ் ஓப்பன் ஆகும். ஸோ கூலிங் காயிலிருந்து வரக்கூடிய வாட்டர் ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் எந்த வாட்டரும் கூலிங் காயிலுக்குள்ள வராது. சப்ளை லைன்ல இருந்து வரக்கூடிய வாட்டர் இன்னொரு இன்லெட் வழியா டைரக்டா ரிட்டர்ன் லைனுக்கு போயிடும். இதனால பைப் லைன்ல வாட்டர் ஃப்ளோ கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கும். ப்ரெஷரும் அதிகமாகாது. பம்போட ஸ்பீடையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. இதுதான் two way valve and three way வால்வோட detailed explanation. இந்த வீடியோவில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம Zebra Learnings Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.